Hello friends, I am Muthuraman from Winways. Word order ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சென்டென்ஸில் word order ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழில் நம்ம ஒரு வாக்கியத்தில் எந்த வார்த்தையும் ஒன்று முன்னாடி பின்னாடி மாற்றி போட்டு பேசினாலும் மீனிங் வந்துடும். நேற்று எங்கள் மாமா வந்தார், எங்கள் மாமா நேற்று வந்தார், எங்கள் மாமா வந்தார் நேற்று, எல்லாத்தையும் எப்படின்னு மாற்றுங்க. வந்தாருங்க எங்கள் மாமா நேற்று, மாற்றுங்க, மீனிங் வந்துடும். ஆனால் இங்கிலீஷில் அப்படியே மாற்றினா மீனிங் வராது. அதுதான் இங்கிலீஷினுடைய ஒரு ஸ்ட்ரென்த் அது. ஏன்னா அது குளோபல் இங்கிலீஷ்ன்றதால நம்ம அது மாதிரி இஷ்டத்துக்கு மாற்றி பேச முடியாது, புரியுங்களா? காலேஜ் உள்ளே பேசிக்கலாம், ஸ்கூல் உள்ளே பேசிக்கலாம், என்ன மாதிரி இங்கிலீஷ் வேணும். ஆனால் அது வந்து ஸ்கூலை தாண்டி காலேஜ் தாண்டி வெளில போய் பேச முடியாது. ஸோ அட்வான்டேஜ் என்னென்னா, இங்கிலீஷனுடைய அட்வான்டேஜ் மட்டும் இல்லை, கற்றுக்கிறவங்களுக்கும் இது அட்வான்டேஜ். எந்த வார்த்தை எங்கே போகணுன்னு அப்புறம் குழம்ப வேண்டிய அவசியமே கிடையாது. அது எது எங்கெங்கே இருக்கணுமோ அதுதான் அங்கே இருக்கணும். ஒரு ப்ராவர்ப், ஒரு அடேஜாக ஒன்று இருக்குது. There is a place for everything and everything in its place அப்படின்னு ஒரு அடேஜாக ஒன்று இருக்குது. சரி, இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் பாருங்கள். Leena walks to work everyday. Leena வந்து டெய்லி வேலைக்கு நடந்து போகிறாள். இது ஒரு வாக்கியம். ஃபஸ்ட்டு எப்பவுமே வந்து முதல்ல வாக்கியத்தோட ஓப்பனிங்கில் வந்து ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் வரணும். சப்ஜெக்ட்டு அது நவுனாக இருந்ததுன்னா, ப்ராப்பர் நவுனாக இருந்தால் வராது. லீனானது ப்ராப்பர் நவுன், அதில் முன்னாடி வந்து ஆர்டிக்கலில் எதுவும் வராது. இப்போ வந்து கவுன்னு வச்சுங்களேன், கவுன்னா ஏ கவ், ஒரு பசு அப்படின்னு சொல்லும்போது ஓப்பனிங் பண்ணும்போது ஏ முன்னாடி வரும், அவ்வளோதான். மற்றபடி சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி எப்பவுமே வந்து வாக்கியத்தில் ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் வரும், புரியுதுங்களா? சரி, சப்ஜெக்ட்டுக்கு அடுத்தது என்ன வரணும்? ப்ரெசன்ஸ் பாசன்ஸ் தவிர மற்ற எல்லாத்துலேயும் வந்து ஆக்சிலரி வரும். ப்ரெசன்ஸ் பாசன்ஸில் வந்து அஃபர்மேட்டிவ் சென்டென்ஸாக இருந்தால் அந்த வெர்பு கூட எஸ் சேர்ந்து வரும். தேர்ட் பர்சன் சிங்கிளாக இருந்தால் சப்ஜெக்ட், இந்த வாக் பக்கத்தில் எஸ் வந்துருக்குது. பொதுவாக வந்து என்ன ரூல்னா, Leena does walk to work every day. இது வந்து ஓல்டு இங்கிலீஷில் இப்படி தான் வரும். மாடர்ன் இங்கிலீஷில் லாஸ்ட் 300 400 இயர்ஸில் வந்து லீனா வாக்ஸ் தான் வருது. Leena walks to work every day இப்படி தான் யூஸ் பண்ணுறோம். அந்த எஸ் வந்து டஸ்ஸாக மாறி முன்னாடி யூஸ் பண்ணுவோம். டஸ் வாக், டஸ்ஸையும் வாக்கையும் ஒன்றா சேரும்போது வாக்ஸ்ன்னு மாறிடும். ஸோ அங்கே டஸ் இருக்குன்னு அர்த்தம். ஸோ லீனான்றது ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட்டு, ஒரு ப்ரோன், ஒரு நவுன் அது, ப்ளஸ்ஸு என்ன வரணும், ஆக்சிலரி வரணும், டஸ்ஸு. அதுக்கப்புறம் மெயின் வெர்பு வாக், வாக்குன்ற மெயின் வெர்பு. இந்த டஸ்ஸும் வாக் ஒன்றா சேர்ந்தா வாக்ஸ்ன்னு இருக்குது. ப்ரெசன்ஸ்லேயும் பாஸ்டன்ஸ்லேயும் அந்த வாக் வாக்டுன்னு வரும், வாக்ஸ் வாக்டுன்னு வரும், புரியுங்களா? இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். மற்ற எல்லாத்துலேயும் வந்து auxiliary. I am going, am வந்து ப்ரெசன்ட் கண்டினியூஸில் I am கோயிங்கில் ஆம் வந்து ஆக்சிலரி ரெண்டாவது வரும். ஸோ இது ஒரே ரூல் தான், புரியுதுங்களா? சரி, ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட்டு, அப்புறம் வெர்பு பார்ட்டு. வெர்பு பார்ட்டில் ஆக்சிலரி மெயின் வெர்பு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து என்ன வரணும்னா இப்போ மேலே என்ன கொடுத்துருக்க பாருங்க, பிளேஸ் ப்ளஸ் டைம், எங்கே எப்பொழுது. ஆக்சுவலாக வந்து எங்கே எப்படி எப்பொழுதுன்னு வரணும். இப்போ பிளேஸ் ப்ளஸ் டைம் மட்டும் கொடுத்துருக்கதா இதை மட்டும் சொல்கிறேன் நான். லீனா வாக்ஸ் நடக்கிறா. எங்கே நடக்கிறா? நடக்குதுன்னா ஏதோ ஒன்று நோக்கி போகணும் இல்லையா? அப்போ அதனால டூன்ற ப்ரிப்போசிஷனை பக்கத்தில் போடுறோம். டூன்ற போட்டாச்சு. டார்கெட் பிளேஸ் இருக்கணும்ல, எதை எதை நோக்கி போகிறான்ட்டு. அப்போ ஒர்க்கு, ஒர்க்னா வேலை, வேலை செய்கிற இடம், ஆஃபீஸு, ஒர்க்கு, கம்பெனி, ஏதோ ஒன்று. So Leena walks to work. To ஒர்க்குன்றது வந்து பிளேஸை குறிக்கிறது, அது முதல்ல வரணும். அதுக்கப்புறமா எப்பொழுது அப்படின்றது கடைசியில் வரணும். இதுதான் வேர்ட் ஆர்டர், மினிமம் ரெக்குயர்மெண்ட் இதுதான். புரியுங்களா? ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட்டு, அப்புறம் வெர்பு பார்ட்டு, அப்புறம் எங்கே எப்பொழுது, எப்படின்னு வந்தால் நடுவில் வரும். புரியுங்களா? சரி, இப்போ வந்து எவ்ரிடே வந்து கடைசியில் வந்துச்சுல டைம், டைமை குறிக்கிறது. தினந்தோறுமா, காலையில் மட்டுமா, ஈவினிங் மட்டுமா, இல்லை அப்படின்னு சொல்கிற டைமை குறிக்கிறதால கடைசியில் வருது. So this is the word order. அடுத்தது பாருங்க, will you be at home this evening? Will you be home சொன்னாலே போதும், அட் ஹோம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. When you want to be more specific about the place, அப்போ அட் யூஸ் பண்ணுறோம் நம்ம. அட் யூஸ் பண்ணலாம் ஒன்று தான், யூஸ் பண்ணலாம் ஒன்று தான். ஹோம் முன்னாடி வந்து எந்த ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணுறது கிடையாது பொதுவாக. ஆனால் சம்டைம்ஸ் நம்ம யூஸ் பண்ண வேண்டி வரலாம், அதனால் தவறு ஒன்றும் கிடையாது. Will you be at home this evening? இந்த ஈவினிங்கில் வீட்டில் இருப்பீங்களா? ஸோ this evening கடைசியில் வந்துச்சு டைம். அதுக்கு முன்னாடி எங்கன்னு வருது, ஹோம். புரியுங்களா? இது கொஸ்டின் இது ஆக்சுவலாக. ஸோ இந்த வில்லுன்றது ஆக்சிலரி. வில்லுக்கு அடுத்த யூக்கு அடுத்தது வந்துச்சுன்னா you will பின்னு வந்துடும். So you subject, will auxiliary, be வந்து மெயின் வெர்பு, அப்புறம் அட் ஹோம்ன்றது வேறு, திஸ் ஈவினிங்கிறது எப்பொழுதுன்னு சொல்றது. So this is the word order. நல்லா நோட் பண்ணீங்க. நீங்கள் வேர்ல்டில் எந்த பக்கம் போனாலும் சரி, இல்லை எந்த ஆங்கில புத்தகம் எடுத்து நீங்கள் படித்தாலும் சரி, this is the word order everybody follows. புரியுங்களா? ஸோ இது உங்களுக்கு கற்றுக்கிறதுன்றது வந்து கஷ்டமே கிடையாது இங்கிலீஷ் லாங்குவேஜ். ஆனால் தமிழை கற்றுக்க தான் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எது எங்கே வருதுன்னு தெரியாது. ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி மாற்றி பேசுவாங்க. எங்கள் மாமா வந்தார் நேற்றுன்னு ஒருத்தர் பேசுவார், ஒருத்தர் எங்கள் மாமா நேற்று வந்தார்னு பேசுவார். ஸோ நேற்று முன்னாடி வரணுமா, வந்தார் முன்னாடி வரணுமான்னு கன்ஃபியூஷன் வரலாம் புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு. பட் இங்கிலீஷ் அப்படி கிடையாது, எந்த கன்ஃபியூஷனும் கிடையாது. எது எது எங்கே வரணுமோ அது அங்கே தான் வரணும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, I usually go to bed early. இப்போ வந்து ஐன்ற சப்ஜெக்ட், யூஸ்வலின்றது வந்து ஒரு அட்வெர்பு, கோன்றது மெயின் வெர்பு, அப்புறமா டு பெட்ன்றது எங்கே, ஏர்லின்றது எப்பொழுதுன்னு சொல்றது. புரியுதுங்களா? ஸோ எப்பவுமே வந்து அட்வெர்ப் வந்து வெர்பை பற்றி டிஃபைன் பண்ணுறதால அட்வெர்ப்னு சொல்கிறோம் ஒரு வார்த்தையை. அது வந்து வெர்புக்கு முன்னாடி வரும். புரியுங்களா? அதை பற்றி பின்னாடி இப்போ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இப்போ இதே வீடியோவில். அடுத்தது பாருங்க, we arrived at the airport at 7 o'clock. Subject we, arrived வந்து பாஸ்ட் டென்ஸ். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, பாஸ்ட் டென்ஸ் வரும்போது அரைவ்டுன்னு வரும். அந்த டின்றது தான், இடின்றது வந்து டிட்டை குறிக்கும். ஸோ we did அரைவ்னு அர்த்தம். We did arrive at the airport at 7 o'clock. நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு 7 மணிக்கு வந்து சேர்ந்தோம்.
நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு 7 மணிக்கு வந்து சேர்ந்தோம். தமிழில் பேசும்போது வந்து சேர்ந்தோன்ற வெர்பு பார்ட்டு கடைசியில் வருது. இங்கிலீஷ் வந்து சப்ஜெக்ட்டுக்கு அடுத்து வரணும். We arrived. எங்கே? At the airport. எப்பொழுது? At 7 o'clock. This is the word order everybody has to follow. Okay, next, they have lived in the same house for 20 years. ஒருத்தர் எவ்வளோ காலமாக ஒரு இடத்துல வசிச்சிருக்காருன்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம எவ்வளோ காலமாக ஒரு ஏரியாவில் வசிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் யூஸ் பண்ணணும். அதனால தான் they have lived வந்துக்குது. தே பார்த்து அப்பாஸ்ட்ரஃபி விஇன்னு போட்டிருக்குது. தே ஹாவ்னு அர்த்தம். ஹாவ்ன்றது auxiliary verb, they subject, have auxiliary, lived past participle verb. So have lived வந்து verb part. They have lived எங்க? இந்த சேம் ஹவுஸ். எவ்வளோ காலமா? For 20 years. So இந்த சேம் ஹவுஸ்ன்றது ஒரு ப்ரிப்போஷனல் ஃப்ரேஸ் அது. இப்போ வந்து எங்கன்னு சொல்றதுக்கு வந்து இந்த சேம் ஹவுஸ்ன்னு சொல்றோம். இந்த நாலு வார்த்தை ஒன்றா சேர்ந்து அதே வீட்டில் அர்த்தம். ஃபார் 20 இயர்ஸ்ன்னு சொன்னா 20 வருடமாக, 20 வருட காலங்களாக, காலமாக அப்படின்னு சொல்றதுக்கு ஃபார் 20 இயர்ஸ். இது ஒரு ப்ரிப்போஷனல் ஃப்ரேஸ் தான். ஸோ இது எங்கன்றது முன்னாடியும் எப்பொழுதுன்றது பின்னாடியும் வருது. டைம் குறிக்கிறதெல்லாம் பின்னாடி வருது. ஸோ சப்ஜெக்ட் முதல்ல தே வந்துச்சு, புரியுதுங்களா? இதே வேர்ட் ஆர்டர் தான் எல்லா புத்தகங்களையும் எல்லா கிராமரும் எதை எடுத்து படித்தாலும் இங்கிலீஷில் இந்த வேர்ட் ஆர்டர் தான் வரணும். ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட், அப்புறம் ஆக்சிலரி, அப்புறம் மெயின் வெர்பு, அதுக்கப்புறம் எங்க, எப்படி, எப்பொழுது. எப்படி நடுவே வரும், நான் இங்கே கொடுக்கல, புரியுங்களா? பின்னாடி வரும் பாருங்க. அடுத்தது, father has been in hospital since June. அப்பா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கார். எப்பத்துலேருந்து? ஜூன்லேருந்து. ஜூன்லேருந்து இது வரைக்கும், இது ஜூலை மாதம் வச்சுங்களேன். அப்போ ஜூலை மாதம் இது 27. ஸோ இந்த 2 மாசமா அவர் ஹாஸ்பிட்டலில் இருந்து வருகிறார். இருந்து வருகிறார், இருந்து வருகிறார்ன்றது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட், புரியுங்களா? ரைட். ஃபாதர் சப்ஜெக்ட், ஹேஸ்ன்றது ஆக்சிலரி, பீன்றது பீனுடைய பாஸ்ட் பார்ட்டிசிபிள், அதான் மெயின் வரும். பீன்றது தான் இருக்கிறாரு, இருந்து வருகிறார். இன் ஹாஸ்பிட்டல் எங்க? சின்ஸ் ஜூன் எப்பொழுது, புரியுதுங்களா? பீன்றது மெயின் வெர்பு. ஐ ஆம் ஹியர்னா நான் இங்கே இருக்கிறேன். இருக்கிறன்றது ஓல்டு இங்கிலீஷில் பி, மாடர்ன் இங்கிலீஷில் ஆம் is R use பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் பர்சனா ஐ ஆம் here, second பர்சனா you are here, third பர்சனா he is here. அந்த ஆமு ஆறு ஈஸ்லாம் வந்து பிக்கு பதிலாக யூஸ் பண்ணுறது. மற்ற சப்ஜெக்ட்டுக்கு 7 சப்ஜெக்ட்டுக்கும் இந்த பியை வந்து இப்படி பிரித்து யூஸ் பண்ணுறோம், ஒன்றுத்துக்கும் ஒரு வார்த்தை ஃபிக்ஸ் பண்ணி, புரியுதுங்களா? இப்போ வந்து ஹேஸ்ன்றது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்னால, ஏன்னா பாஸ்ட்லேருந்து ப்ரெசென்ட் வரைக்கும் அவர் ஹாஸ்பிட்டல் இருக்கார், அதால தான் வந்து ஹேஸ் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் யூஸ் பண்ணுறோம். ஹேஸ் பீன்னு சொல்லிட்டு இருந்து வருகிறார், புரியுங்களா? இருந்திருக்கிறார் இல்லை, இருந்து வருகிறார். சரி, தொடர்ந்து பார்ப்போம்.